சினிமா தொடர்பான செய்திகளை பார்ப்பதற்கு சினிமா ஃபோக்கஸ் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். இசையமைப்பாளரும் பாடலாசிரியரும் இளையராஜா அவர்களுடைய சகோதரருமான கங்கை அமரன் வந்து நான் எழுதின பாட்டு தான், ஏஞ்சோடி மஞ்சக்குருவி பாட்டு தான் நான் எழுதின பாட்டு தான். நீங்க வந்து ஒரு இசையமைப்பாளருக்கு 5 கோடி 6 கோடி கொடுத்து சம்பளம் வைக்கிறீங்க, எதுக்கு எங்க பாட்டை எடுத்து போடுறீங்க, அதுவும் முறைப்படி அனுமதி வாங்குறது இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அப்ப 70 80 காலகட்டங்கள்ல 90 வரைக்கும் பெரும்பாலான பாடல்கள் அவரிடம் நேரடியாகவும் அவர் பார்ட்னராக இருந்த நிறுவனத்திலையும் இருக்கு. அதெல்லாம் கூட வழக்குகள் உள்ள நீதிமன்றத்தில் இருக்கு. ராஜ்கமல் பிலிம்ஸ்ல அவங்க போய் பெர்மிஷன் வாங்கி அதை பயன்படுத்திட்டாங்க. ஆனா என்கிட்ட கேட்கணும், எனக்கு அந்த அறிவுசார் உரிமையில் எனக்கும் பங்கு இருக்குன்னு அவர் கிளைம் பண்ணி அதுக்கு கடைசியில காசு கொடுத்தாங்க. இதுதான் அந்த சிக்கல். அந்த பாட்டை இவர்கள் வந்து சிதைச்சிருக்கிறாங்க, அதனாலதான் வந்து நாங்க ஒரு கிளைம் பண்றாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளர்களும் அந்த IPRS அமைப்புல மெம்பராக இருக்கிறார். இளையராஜா அவர்களும் அது மெம்பராக இருந்தார். ஒரு காலகட்டத்துக்கு மேலே வெளியே வந்துட்டாங்க. இளையராஜா பொறுத்த வரைக்கும் அந்த IPRS அமைப்புல இருந்து வெளியில வந்துட்டாரு. சில பாடலுடைய ரைட்ஸ் அவரே வச்சிருக்காரு, சில இதுல அவர் பார்ட்னரா இருக்கிறாரு. ரெண்டாவது, அந்த பாட்டை நீங்க வந்து ரீமிக்ஸ் பண்றப்ப எங்கிட்ட உரிமை கேட்கணுங்கிற கண்டிஷன் வைக்கிறாரு.
Cinema Focus Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கக்கூடியவர் சினிமா விமர்சகர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பாத்தீங்கன்னா GBU வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் என்னுடைய பாடல்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. இப்போ நேற்றைக்கு பாத்தீங்கன்னா இளையராஜா அவருடைய தம்பி கங்கை அமரன் வந்துட்டு ஒரு பரபரப்பு கிளப்பும் வகையில பேசியிருக்காரு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
குட் பேட் அக்லி அந்த படத்துல 3 பாட்டு இளையராஜா அவர்களுடைய பாட்டை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த பாட்டுக்கு உண்டான உரிமையை என்கிட்ட வாங்கலை அப்படின்னு இளையராஜா ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாரு. 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடும், அந்த பாட்டை உடனே நீக்கணும் அப்படின்ற ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாரு. லீகலாக நோட்டீஸும் அந்த Mythri movie makers good bad ugly படத்தினுடைய தயாரிப்பாளர் மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கும் கொடுக்குறாரு. இதை தொடர்ந்து தான் பெரிய ஒரு சலசலப்பு, யார்கிட்ட ரைட்ஸ் இருக்குது, யார்கிட்ட வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கப்ப இசையமைப்பாளரும் பாடலாசிரியரும் இளையராஜாவினுடைய சகோதரருமான கங்கை அமரன் வந்து ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. அது நான் எழுதின பாட்டு தான், ஏஞ்சோடி மஞ்சக்குருவி பாட்டுலாம் நான் எழுதின பாட்டு தான். பட்டு நீங்கள் வந்து ஒரு இசையமைப்பாளருக்கு 5 கோடி 6 கோடி கொடுத்து சம்பளம் வைக்கிறீங்க, ஒரிஜினலாக ஒரு பாட்டை கிரியேட் பண்ண முடியாமல் எதுக்கு எங்கள் பாட்டை எடுத்து போடுறீங்க, அதுவும் முறைப்படி அனுமதி வாங்குறது இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அந்த விஷயத்தை திருப்பி ஒரு கிளப்பியிருக்கிறார். முதலில் வந்து இந்த காப்பிரைட் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, அதாவது காப்புரிமை சட்டம்னு, அது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. அதில் 2 விதமாக இருக்குது. ஒன்று வந்து முழுவதுமாக நீங்கள் ஒரு பாடலை வச்சுருக்கீங்கன்னா நான் வந்து உங்கள்கிட்ட வாங்கி அதை நான் பயன்படுத்துறது, வியாபாரம் பண்ணுறது, அதை நான் வந்து என்னாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு சட்டம் இருக்குது. நான் உங்கள்கிட்ட வாங்கின படைப்புகளை நான் பயன்படுத்தினாலும் உரிமை கொண்டாடினாலும் உங்களுக்கு இன்டலெக்சுவல் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, அறிவுசார் உரிமை. அதுக்கு வந்து நீங்கள் தான் ஓனர். இது ரெண்டையும் குழப்பம் பண்ணிடக்கூடாது. ஒரு படைப்புகளுக்கு வந்து அறிவுசார் உரிமையை நீங்கள் உரிமை கொண்டாடலாம்.
நீங்கள் அந்த பொருளை வித்துட்டாலுமே ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களும் அதை வந்து கிளைம் பண்ணலாம், அறிவுசார் உரிமை. அது எங்கே அந்த உரிமையை பயன்படுத்தணும்னா, நீங்கள் தயாரித்து கொடுத்த அந்த பொருளை, ப்ராடக்டை, படைப்பை நான் வந்து அதை உருமாற்றமோ அதை வந்து அதை வேறு வடிவத்தில் மாத்துறேன்னா நீங்கள் இப்போ வந்து உரிமையை கொண்டாடலாம். இது அறிவுசார் உரிமையில் இருக்குது. இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இப்போ அதுவும் சேர்ந்து வருதுங்கிறாங்க. இந்த பாட்டை இவர்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணிருக்காங்க, டிஸ்சார்ஜ் பண்ணி அதை வந்து சிதைச்சிருக்கிறாங்க, அதனால தான் வந்து நாங்கள் ஒரு கிளைம் பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. இந்த பாடலை ஆர்ட்ட உரிமை வாங்கிக்கிறாங்க அப்படின்னா 70-80 காலகட்டங்களில் பல பாடலுங்க படங்களுக்கு ரைட்ஸ் வச்சிருக்கிறவர் இளையராஜா தான். அப்போ என்ன பண்ணுவார்னா, ஒரு படத்தை வந்து ஒரு தயாரிப்பாளர் நேராக வர்றாரு இளையராஜாட்ட, நீங்கள் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ சம்பளம் ப்ளஸ் காப்பி ரைட்ஸ், இந்த படத்தினுடைய பாடல் உரிமை எனக்கு அப்படின்னு எழுதி வாங்கிடுவாங்க. பல பாடல்களுக்கு அவர் அப்படி தான் வச்சிருக்காரு. அவருக்கு நேரடியாக அவருடைய உரிமை இருக்கு. சில பாடல்களுக்கு வந்து அவருடைய பார்ட்னராக இருந்தக்கூடிய எக்கோ நிறுவனம் மாதிரியான நிறுவனங்களோட பார்ட்னரில் இருந்தார். இதெல்லாம் இருக்கு. அப்போ 70-80 காலகட்டங்களில் 90 வரைக்கும் பெரும்பாலான பாடல்கள் அவரிடம் நேரடியாகவும் அவர் பார்ட்னராக இருந்த நிறுவனத்திலையும் இருக்கு. அதெல்லாம் கூட வழக்குகள் உள்ள நீதிமன்றத்தில் இருக்கு. அப்போ நீங்கள் வாங்குறப்ப என்ன செய்யறாங்கன்னா, அந்த எக்கோ நிறுவனத்தை சில தயாரிப்பு நிறுவனங்களில் போய் அவங்க வந்து ரைட்ஸ் வாங்கிறாங்க. வாங்கிட்டு இவரை கேட்காம இவர்கிட்ட இது பண்ணாமல் பண்ணுறாங்க. இது ஒரு சிக்கல். அவர் ஏற்கனவே மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் கண்மணி அன்போடு பாட்டை பயன்படுத்தினாங்க. அந்த பாட்டை வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அவங்க போய் பெர்மிஷன் வாங்கி அதை பயன்படுத்திட்டாங்க. ஆனால் என்கிட்டும் கேட்கணும், எனக்கு அந்த அறிவுசார் உரிமையில் எனக்கும் பங்கு இருக்குன்னு அவர் கிளைம் பண்ணி அதுக்கு கடைசியில் காசு கொடுத்தாங்க. இதுதான் அந்த சிக்கல். இப்போ இந்தியா முழுவதுக்குமே ஒரு அமைப்பு இருக்குது, IPRSன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது என்னென்னா இந்தியன் பெர்ஃபார்மிங் சொசைட்டின்னு ஒரு பேர் மும்பையில் இருக்குது. அதில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளர்களும் பாடலாசிரியர்களும் தயாரிப்பாளர்களும் அதில் இருப்பாங்க. அந்த அமைப்பில் மெம்பராக இருப்பாங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா அது மீட்டிங் நடக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளர்களும் அந்த IPRS அமைப்பில் மெம்பராக இருக்கிறாங்க. இளையராஜா அவர்களும் அது மெம்பராக இருந்தார். ஒரு காலகட்டத்துக்கு மேலே வெளியே வந்துட்டாங்க. இந்த IPRS அமைப்பு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பாட்டை வந்து பயன்படுத்துறீங்க, ஒரு தயாரிப்பாளரோ ஒரு யூடியூப் ஓனரோ இல்லை வந்து ஒரு ஸ்பாட்டிஃபை மாதிரி ஒரு மொபைல் ஆப் வச்சுருக்கீங்களோ, இல்லை ஒரு FM radio வச்சுருக்கீங்களோ, இல்லை வந்து ஒரு மொபைல் ஃபோன் கம்பெனி வச்சுருக்கீங்களோ, ஒரு பாட்டை பயன்படுத்தணும்னா நீங்கள் IPRS அமைப்புக்கு இந்த சோன் சோன் பாட்டை நான் பயன்படுத்துகிறேன், இதுக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் ஒரு மெயில் போட்டிங்கன்னா அந்த அமௌண்ட்டை கேட்பாங்க. நீங்கள் ஃபுல் பண்ணி கொடுத்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் வராது. இளையராஜாவிற்கும் மற்ற இசையமைப்பாளருக்கும் வரக்கூடிய பிரச்சனை இதுதான். மற்ற இசையமைப்பாளர்கள் நீங்கள் IPRSல மட்டும் வாங்கினா போதும், எல்லாமே இன்க்ளூடு எல்லாமே அதில் வந்துடும். இளையராஜா அந்த IPRSலேருந்து வெளியில் வந்துட்டு அவருடைய காப்புரிமை பிரச்சனைகளை அவரே ஒரு லீகல் டீம் வச்சு ஃபாலோ பண்ணுறாரு. ரெண்டுக்கு வித்தியாசம் தான். இந்த IPRS அமைப்பில் என்ன பண்ணுதுன்னா, நான் ஒரு தயாரிப்பாளர், நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், நான் ஒரு படத்தோட ஆடியோ ரைட்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த பணத்தை, அந்த ஆடியோ ரைட்ஸ் வந்து வாங்கக்கூடிய பணத்தை ஒரு பங்கு தயாரிப்பாளருக்கும், ஒரு பங்கு இசையமைப்பாளருக்கும், ஒரு பங்கை வந்து பாடல் பாடியவர்களுக்கும் பிரித்து கொடுத்துறாங்க IPRS அமைப்பு. இந்த சிக்கலே வராது.
தேவாதனுடைய பாட்டாக இருக்கட்டும், ரஹ்மானுடைய பாட்டாக இருக்கட்டும், இது யாருடைய பாட்டை நீங்கள் பயன்படுத்தினாலும் இந்த சிக்கல் வராது. ஏன்னா ஐபிஆர்எஸ் அதோடைய பொறுப்பு ஏற்றுக்கிறோம். அவங்க வாங்கி யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு கொடுத்துருவாங்க. இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அந்த ஐபிஆர்எஸ் அமைப்புலேருந்து வெளியில் வந்துட்டாரு. சில படங்களுடைய ரைட்ஸ் அவரே வச்சிருக்கிறாரு. சில இதில் அவர் பார்ட்னராக இருக்கிறாரு. ரெண்டாவது, அந்த பாட்டை நீங்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணுறப்ப எங்கிட்ட உரிமை கேட்கணுங்கிற ஒரு கண்டிஷன் வைக்கிறாரு. அதை வந்து இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கேட்காம விட்டுருந்தான் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த அறிவுசார் உரிமை இன்டலெக்சுவல் ஆக்டில் தான் அவர் வழக்கை போட்டிருக்காரு. இப்போ இந்த பிரச்சனை இப்படி தான் இருக்குது. இப்போ என்னன்னா நம்மளுடைய கேள்வி என்னன்னா, ஒரு பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணுறீங்க, ஒரு சம்பளம், பெரிய சம்பளம் ஒரு இசையமைப்பாளர் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது குறைந்தபட்சம் ஒரு ஒரு பாட்டாவது நீங்கள் அந்த பழைய பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி ரெண்டு பாட்டாவது புதுசாக கிரியேட் பண்ணிருக்கணும். மூணு பாட்டையுமே அந்த மாதிரி பண்ணுறீங்க. இளையராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தன்னிச்சையாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அவர் வழக்கு போடுவாருங்கிறது தெரியும். சமீபத்தில் நடந்திருக்கு. நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்திட்டாலும் கூட ஒரு கட்டாசிக்காக நீங்கள் இந்தியாவை மதிக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் இருக்கார், தமிழகம் கொண்டாடக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் இருக்கிறாரு, அவரை நீங்கள் பாட்டை பயன்படுத்துறீங்க. குறைந்தபட்சம் ஒரு கட்டசிக்காக அவரை கொண்டு போய் ஒரு மரியாதை நிமித்தமாக அவரை சந்திச்சு ஒரு மாலையை போட்டு அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு என்ஓசி வாங்கியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் அவர் பாட்டு முழு முழுவதுமே அவருடைய பாட்டை பயன்படுத்துறீங்க. என்னதான் காசு கொடுத்து வாங்கியிருந்திருக்கீங்கன்னு உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னாலும் குறைந்தபட்சம் ஒரு மரியாதை செலுத்திருக்கணுமா இல்லையா? இப்போ அதுதான் அந்த பிரச்சனை தான் இப்போ பெரிய பிரச்சனை.
சார், இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய நேமும் வந்துட்டு இதுவாகுது. என்னன்னா அவருக்கு வந்துட்டு ஒழுங்கா இசையமைக்க தெரியல, அவர் இசையமைச்சா ஹிட் ஆகாது அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஜிவி பிரகாஷை பொறுத்த வரைக்கும் மிக மிக திறமையான ஒரு இசையமைப்பாளர். அதில் மாற்று கருத்தை கிடையாது. தெய்வ திருமகனுடைய படமாக இருக்கட்டும், சமீபத்தில் வந்த அமரன் படத்தினுடைய ரீ ரெக்கார்டிங்காக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், இந்த தீ மியூசிக்காக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை உள்ள ஒரு இசையமைப்பாளர். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் ஜிவியை வேலை வாங்கலைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஜிவியை விட்டுருந்தீங்கன்னா அவரே அதை ஒரு புதுசாக ஒரு கிரியேட் பண்ணி ஒரு மேஜிக் கொண்டு கொண்டு கொடுத்துருப்பார். கிரீடம் படத்தில் 15 வருஷத்துக்கு முன்னாடி இதே அஜித்தை வச்சு அருமையான மெலடி சாங்லாம் கொடுத்த நபர் தான். மிகப்பெரிய ஒரு திறமையான ஒரு இசையமைப்பாளர். ஆனால் அவரை வந்து சரியாக இவங்க பயன்படுத்தலை. அவர்கிட்டயே நீங்கள் ஓனாக ஒரு டியூனை கேட்டிருந்தீங்கன்னா அவர் கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பார். ஏன்னா ஜிவியோடு பர்சனலாக நான் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்து எனக்கு நண்பர், மிகப்பெரிய ஒரு திறமைசாலியான ஒரு நபர். அவரை இந்த படத்தை சரியாக அவர்கள் பயன்படுத்தலைங்கிறதும் உண்மை.
சார், இப்போ பழைய நம்ம ஃபிளாஷ்பேக் அது நம்ம கொஞ்சம் பாஸ்ட்ல போய் பார்த்தோம்னா மியூசிக் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது டெவலப் ஆகிற சமயத்துல நல்ல நல்ல மியூசிக்லாம் கொடுக்க முடிஞ்சுது. ஆனா இப்போ வந்துட்டு ஏன் பழைய பாடல்களை இவங்க எடுத்து ரீமிக்ஸ் பண்ணணும், புதுசா கிரியேட்டிவா யோசிச்சு பண்ணலாமே, அதற்கான காரணம் என்ன சார்?
அதுக்கான காரணமும் அந்த இயக்குநர்கள் தான். இயக்குநர்கள் புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணுறீங்க, ரிஸ்க் எடுக்க பயப்படுறீங்க. பழைய படத்தோட டைட்டில் வைக்கிறது, பழைய படத்தோடைய கதையை எடுத்து வைக்கிறது, இல்லாட்டி 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பழைய இங்கிலீஷ் படத்தோட படத்தை ரீமேக் பண்ணி வைக்கிறது, பழைய பாட்டை வந்து இது பண்ணுறது. அப்போ உங்களுக்கு ரிஸ்க் எடுக்க பயப்படுறீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் புதுசாக பண்ணணுன்ற பண்ணால் தான் நீங்கள் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர் டைரக்டராக இருக்க முடியும். அன்னைக்கு நம்ம சினிமாக்கள் வந்து ஸ்டுடியோக்குள்ளே அடைஞ்சு கிடந்துச்சு. செட்டு போட்டு ஒரு படம் பண்ணால் முதல்ல செட்டு போடு, ஒரு வீடு செட்டு போடு, ராஜா செட்டு போடு, ஒரு அரண்மனை செட்டு போடுன்னு செட்டுக்குள்ளே தான் படம் எடுத்துருந்தாங்க. எதுக்கு செட்டுக்குள்ளேயே படம் எடுக்கிறீங்கன்னு ஒரு புதிய முயற்சி பண்ணி பாரதிராஜா தான் கேமரா தூக்கிட்டு வயல்களில் தோட்டம் தரவர்களுக்கு போனார். அதனால இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்படுறாங்க. இது வரைக்கும் இப்படி தான் படம் எடுக்கணும்னு ஒரு ஃபார்மேட் இருந்துச்சு. ஒரு லைட் இப்படி தான் பண்ணணும், ஒரு ஆஃப் லைட் பண்ணணும், டார்க் லைட் பண்ணணும்னு ஒரு ஒரு செட்டப் இருந்துச்சு. அதை உடைத்து வந்து லைட்டு இப்படி தான் பண்ண முடியும்னு ஒரு காமிச்சு வந்து பிசி ஸ்ரீராம் தான் காட்டுறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு லைட்டிங்காக தேட்டரில் கை தட்டினதெல்லாம் வந்து பிசி ஸ்ரீராம் தான். அப்போ ஒரு புதுசாக ஒன்று பண்ணுற, புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணுறாரு. அது வரைக்கும் ஒரு க்ளோஸ்அப் இப்படி தான் வைக்கணும், ஒரு ப்ரொஃபைல் ஷாட் இப்படி தான் வைக்கணுங்கிற ஒரு ஃபார்மெட் இருந்துச்சு. அதை உடைச்சது வந்து பிசி ஸ்ரீராம். அப்படிங்கும் போது அவங்களால தான் இன்னைக்கு காலம் கடந்தும் பேசப்படக்கூடிய படைப்பாளிகளாக இருக்காங்க. இப்போ வரக்கூடியவங்களுக்கு என்னன்னா அந்த ரிஸ்க் எடுக்க பயப்படுறாங்க. ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பயப்படுறாங்க, ரிஸ்க் எடுக்க பயப்படுறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, பழைய பாடல்களை எடுத்து போடுறது, பழைய கதைகள் எடுத்து போடுறது, பழைய டைட்டில் வைக்க, டைட்டில் கூட பஞ்சமாக போச்சு. நீங்கள் 1000 டைட்டில் இருக்கு பழைய படத்தோட டைட்டில், அதுக்காக என்ஓசி வாங்குறாங்க, அதுக்காக பணம் கொடுக்குறாங்க, இல்லை இன்னொருத்தர் பஞ்சு வச்சிருக்க டைட்டில் வாங்குறாங்க. டைட்டில் கூட நீங்கள் பெரிய பஞ்சாயத்தா பஞ்சமாக போச்சு அப்படிதான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ இவர்கள் வந்து ரிஸ்க் எடுக்க தயங்குறாங்கிறது தான் ஒன்று.
சார், நீங்க சொல்லும் போது சொன்னீங்க இளையராஜா வந்துட்டு அந்த ஐபிஆர்எஸ்ல இருந்து வெளியே வந்துட்டாரு, சோ அதனாலதான் இது மாதிரி கிளைம் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா அவரை மாதிரியே இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் தேவா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சில ஷோஸ்ல எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க, என்னோட பாடல் திரும்ப யங்ஸ்டர்ஸ் மத்தியில வருது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இளையராஜா ஏன் அதை அப்படி எடுத்துக்க மாட்டாரு?
இல்லை, தேவா சொன்னதனுடைய நோக்கம் என்னன்னா, என்னுடைய பாடல்கள் இப்போ உள்ள தலைமுறையும் கொண்டாடுறது, அது எனக்கு சந்தோஷங்கிறார். அதில் வந்து அவருடைய ஒரு படைப்பை வந்து என்றைக்கும் கொண்டாடிக்கிட்டே இருக்கிறப்ப அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பட் இளையராஜா பாடல்களை இப்பயும் கொண்டாடுறாங்க. ஆனால் அது என்னன்னா, நான் கிளைம் பண்ணுறேன்னு சொல்றவர் ஐபிஆர்எஸ் கிளைம் பண்ணும். தேவாவே ஒரு பாட்டை நீங்கள் பயன்படுத்திக்கன்னு பெர்மிஷன் கொடுக்க முடியாது. இப்போ தேவாருடைய பாட்டை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா அவர் மட்டும் பெர்மிஷன் கொடுக்க முடியாது. ஐபிஆர்எஸ்ல இருக்கிறார். ஐபிஆர்எஸ் அமைப்பு வந்து அந்த தயாரிப்பாளருக்கும் பணம் கொடுக்கணும், அந்த பாடலை இயற்றிய பாடலாசிரியருக்கும் பணம் கொடுக்கணும், பாடலை பாடியவருக்கும் பணம் கொடுக்கணும். தேவா அவர்கள் மட்டும் என்னுடைய ஷேர் வேணாம் பெருந்தன்மை விடலாமே ஒழிய எல்லாருக்கும் பணம் கொடுத்து தான் வாங்கணும். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய பாடலை இந்த தலைமுறையும் கொண்டாடுறது எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். அவர் வந்து இலவசமாக கொடுத்துட்டாரு அப்படின்னா அவர் அவருடைய பெருந்தன்மையை சொல்றாரு. எனக்கு வரக்கூடிய ஷேர் எடுத்துக்கங்க, எனக்கு வேணாம், எனக்கு கூட ஷேர் வேணாம், அன்னைக்கு யார் வேணாலும் பயன்படுத்திக்கங்க. ஆனால் அப்படியே பயன்படுத்த முடியாது. இல்லையா, தேவாவுடைய பாட்டை தேவாயிடம் மட்டும் என்ஓசி வாங்கிட்டு பயன்படுத்த முடியாது. அந்த ஐபிஆர்எஸ்க்கு ஒரு லெட்டர் கொடுத்து என்னுடைய ஷேரை வேணாம், நீங்கள் அவங்களுக்கு என்ஓசி கொடுங்கன்னு சொன்னா தான் கொடுக்க முடியும். இவர் ரைட்ஸே கொடுக்காம தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு ஆல்பம் பண்ணி வச்சிருந்தாருன்னா அதை இவர் கொடுக்கலாம். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான். அடுத்த தலைமுறையும் இந்த பாடலை கொண்டாடுறாங்கிறது தான் அவர் விரும்புகிறாரு. உண்மையிலேயே ஒரு படைப்பாளிக்கு அதான் வேணும். காலம் கடந்தும் தன்னுடைய படைப்புகள் பேசப்படணும், கேட்டுட்டு இருக்கணும் அப்படிங்கிறது அதான் வரும். நீங்கள் 40 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டை இந்த ஜெனரேஷனும் இளையராஜா பாட்டை கொண்டாடுறாங்கன்னா அது இன்னமும் வேலிடாக இருக்கு, இன்னமும் உயிரோடு இருக்கு, இன்னமும் அது வந்து உணர்வோடு இருக்கு அப்படிங்கிறதான பார்க்கணும். அப்போ நீங்கள் அதை பயன்படுத்துறீங்களா, அப்போ கேட்கத்தானே செய்வார்.
உங்களால் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண முடியல. 40 வருஷத்துக்கு முன்னாடி கிரியேட் பண்ண விஷயத்தை ஒரு விஷயத்தை பயன்படுத்துறீங்க. குறைந்தபட்ச கேட்டசிக்கு அவரிடம் போய் போய் வந்து ஒரு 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 மரியாதை நிமித்தமான சந்திப்பு கூட நடத்தாம அதை முழுவதுமாக உங்க பாட்டில் பயன்படுத்துறீங்க, அதை ரீமிக்ஸ் பண்றீங்க. அப்படிங்கும்போது அவர் கேட்டதுல என்ன தவறு இருக்கு?
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நேர்காணல கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.